Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங் டாபிக்கா இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா Thuglife. முதல் நாள் STR வந்து டப்பிங் பேசுற அந்த அப்டேட் வந்தது. அதுக்கு அடுத்த நாள் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் நேத்திக்கு காலையில டப்பிங் பேசுறாருன்னு அந்த பிக்சர்ஸ் வந்த உடனேயே ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹேஷ்டாக் தக் லைஃப்ங்கிறது வந்து ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நேற்று ஈவினிங் வந்து பல்வேறு தகவல்கள், அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, Thuglife வந்து December twenty twenty four release, Ulaganayagan Kamal Haasan next theatrical release is Thug Life அப்படிங்கிற மாதிரி பல்வேறு தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் தெலுங்கு வெப்சைட்லாம் என்ன போடுறாங்கன்னா, Thuglife வந்து twenty twenty five Sankranti targeting twenty twenty five சங்கராந்தின்னு போடுறாங்க. சங்கராந்தி அப்படின்னா நம்மளுடைய பொங்கல் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு வருது அப்படின்னு ரெண்டு விதமான தகவல் வருது. ஆனா படம் வந்து செப்டம்பரோட முடிஞ்சிருது அப்படிங்கிறப்ப இதெல்லாம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு அவங்க எப்ப வேணாலும் ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா ஒரு ப்ராப்பர் டேட்டா, ஏன்னா இது வந்து ஒரு பேன் இண்டியன் படமா இருக்கிறதுனால இந்தியா ஃபுல்லா எப்ப ரிலீஸ் பண்ணா கரெக்டான டேட்டா இருக்குமோ அதை பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணலாம். ஆஃப்டர் நாயகன் maniratnam பிளஸ் உலகநாயகன் Kamalhaasan சேர்றாங்கிறப்ப அதனுடைய ஒரு எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ரெண்டு பேருமே பேன் இண்டியன், அவர் பேன் இண்டியன் டைரக்டர், இவர் பேன் இண்டியன் ஆக்டர். இதுல இன்னும் பல நட்சத்திரங்கள் STR, த்ரிஷா, ஜோஜு ஜார்ஜ், இந்த மாதிரி நிறைய முக்கியமான நட்சத்திரங்கள்லாம் உள்ள வர்றப்ப ARRahman மியூசிக்குங்கிறப்ப இப்ப வந்து ஆஃப்டர் இந்த Raayan ல வந்து ஒரு பாட்டு, இந்த உசுரேங்கிற பாட்டு பயங்கரமா இருக்குங்கிறாங்க. ஸோ அதுக்கு இப்ப ரஹ்மான் திருப்பி பத்து வருஷம் கழிச்சு நல்லா மியூசிக் பண்ணியிருக்காரு அப்படின்னு நிறைய பேர் பாராட்டுறாங்க. அதெல்லாம் ஆட் ஆகும். எல்லாமே ஆட் ஆகுறப்ப ரவி கே சந்திரனோட camera, music, editing, art direction, fight, அன்பறிவோட fight எல்லாம் சேர்றப்ப அது இன்னும் வேற ஒரு ஒரு லெவலுக்கு போகும், அது அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப கரெக்டான டேட், ஏன்னா இந்த படத்தை பொறுத்தவரை வியாபாரம் ஆயிடுச்சு, ஓவர்சீஸு எல்லாமே டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே வியாபாரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஓடிடி, டெலிவி, சேட்டலைட் ரெண்டுமே வியாபாரம் ஆயிடுச்சு. கரெக்டான பர்ஃபெக்டான இது பார்த்து ஒரு ரிலீஸ் டேட் பார்த்து அனௌன்ஸ் பண்ண வேண்டியதுதான். அதை பார்த்துக்குவாங்க. ரெட் ஜெயின்ட் இருக்காங்க, ராஜ்கமல் இருக்காங்க, மெட்ராஸ் டாக்கிஸ், அவங்கெல்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணுவாங்க. Either December twenty twenty four or January twenty twenty five எப்போ வந்தாலுமே அது உலகநாயகன் ரசிகர்களுக்கு விருந்து தான். Kanguva சூர்யா நடிக்கக்கூடிய மிகப்பெரிய பொருட்செலவுல உருவாகிருக்கக்கூடிய படம். ஏன்னா சூர்யாவுடைய தேட்ரிக்கல் கடந்த பத்து வருடங்களாக தேட்டர்ல பெருசா அவருக்கு படங்கள் ஓடல. சிங்கம் சீரியஸுக்கு அப்புறமாக அவரு தேட்டருக்கு வந்த படம்னு பார்த்தா எதற்கும் துணிந்தவன் தான், அந்த படம் பெரிய ஹிட் ஆகல. இந்த நேரத்துல இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இது இந்த வசூல் பண்ணிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதாவது நம்ம இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஹீரோவோட படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதை ஓடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மற்ற ஆட்கள் வேலை பார்க்குறாங்க. இது வந்து வேற எந்த இண்டஸ்ட்ரியிலுமே கிடையாது. இப்ப இந்தியன் டூக்கு எதிராக ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து நெகட்டிவிட்டி பரப்புனாங்க. இப்ப நீங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு படம் ஓடுதுன்னா அதுக்கு வந்து எல்லாருமே கல்கி அப்படின்னா அவ்வளவு மகேஷ் பாபுல ஆரம்பிச்சு Allu arjun ல ஆரம்பிச்சு அந்த தெலுங்குல இருக்கக்கூடிய எல்லாருமே பாராட்டுவாங்க அந்த படத்தை. சோ அந்த படம் ஏற்கனவே ஒரு எண்ணூறு கோடி வசூல் ஆகும்னா அது ஆயிரம் கோடி ஆயிடுது. சோ அவங்க ஒத்துமையா இருக்காங்க. இங்கே அப்படி கிடையாது. அது வந்து இது வந்து ஒரு மோசமான கலாச்சாரம். ஏன்னா Kanguva ங்கிறது மிகப்பெரிய ஒரு பொருட்செலவுல இருக்கக்கூடிய படம். அந்த படம் பெரிய வெற்றி பெறணும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமை தேடி கொடுக்கணும். அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, சூர்யா வந்து ஒரு ஒரு ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன், ஒரு கரண்ட் போர்ஷன் பண்ணியிருக்காரு. அதை தவிர வந்து அனிமல் படத்துக்கு அப்புறம் பாபி தியோல் அதுல நடிச்சிருக்காரு. சோ அனிமல் படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஹிந்திலையும் இந்த படம் பெரிய அளவு ஓடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் சோ இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு வருத்தமான விஷயம், இவங்க சில சர்ப்ரைஸை எல்லாத்தையுமே உடைச்சிடுறாங்க. அப்ப படத்துல போய் நம்ம என்னத்தை பாக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப விக்ரம் படம் வந்தப்ப அதுல சூர்யா நடிக்கிறாருங்கிறத வெளியில சொல்லாம நம்ம போய் அந்த படம் பார்த்திருந்தோம்னா ரோலக்ஸ் கேரக்டர் திடீர்னு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் படத்துல. அதை வந்து கெடுத்தது வந்து சூர்யா தரப்பு தான். சூர்யா ஷூட்டிங்கு போறாருங்கிறத வந்து பப்ளிசிட்டி பண்ணி அந்த அவருக்கு அவரோட மேனேஜர் ராஜசேகர பாண்டியன் அவங்க எல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி அந்த போட்டோவெல்லாம் வெளியிட்டு அந்த சர்ப்ரைஸை கொன்னது வந்து அவங்க தான். அதுக்கப்புறம் தயாரிப்பு தரப்பு வேற வழி இல்லாம சூர்யா நடிக்கிறாருங்கிறத அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஊருக்கே தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எதை மூடி மறைக்க முடியும்? இப்ப அதே மாதிரி ஒரு தப்பை பண்றாங்க. எல்லா பேட்டிலையும் அந்த பாடலாசிரியர் விவேகா போய் உட்காந்துக்கிட்டு படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல வந்து கார்த்தி வந்து வராரு, அவர் வில்லனா வராரு, செகண்ட் பார்ட்டுக்கு லீடா லீடா வராரு, செகண்ட் பார்ட்ல அவர் தான் சூர்யாக்கு வில்லனா வரப்போறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் படத்துல என்ன ட்விஸ்ட் இருக்கு நமக்கு தெரிஞ்சுதான் போக போறோம். அப்புறம் படத்துல வந்து படம் ஓடல, படம் நமக்கு வந்து ஒரு பரபரப்பா இல்லைன்னா அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்றதுல அர்த்தமே இல்லை. இந்த மாதிரி ட்விஸ்ட், இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து வெளியில சொல்லாம வச்சுக்கணும். இன்னும் வேற ஏதாவது இருந்தா அட்லீஸ்ட் அதையாவது சொல்லாம வச்சுக்கோங்க. எழுத்தாளர் சுகா, இவர் வந்து தமிழ் கடல் நெல்லை கண்ணன் அவர்களுடைய மகன். நெல்லை கண்ணன் மிகச்சிறந்த பேச்சாளர். அதே நேரத்துல காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான ஒரு இதுல இருந்தார், காமராஜருடைய தொண்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரு பெருசா ஆக்டிவா இல்லை. சோ அவருடைய மகன் வந்து சுகா. இவர் வந்து ஆஹ் எழுத்தாளர் பாலு மகேந்திரா அசிஸ்டண்டா இருந்தவர். மூங்கில் மூச்சு அப்படின்னு சொல்லி ஆனந்த விகடன்ல ஒரு பிரமாதமான தொடர், அவருடைய அனுபவங்களை பிரமாதமா எழுதியிருப்பாரு. இளையராஜாவோட ரொம்ப நெருக்கமானவர். இவர் வந்து பாலு மகேந்திராவோட அசிஸ்டண்டா இருந்தவர். இதுதான் சுகாவை பத்தி. அதுக்கப்புறமாக சுகா வந்து உலகநாயகன் Kamalhaasan ஓட நெருக்கமா இருந்தவர். மக்கள் நீதி மையத்துல ஒரு பொறுப்புல இருந்தார்.
ஸோ இது என்னன்னா, ஒரு டாக்டர் மகேந்திரன் பொள்ளாச்சி டாக்டர் ஒருத்தர் இருந்தார். இப்ப இருக்கிற vijay டிவி மகேந்திரன் இல்ல, ராஜ்கமல் ப்ரொடியூசர் கிடையாது, இவர் டாக்டர் மகேந்திரன் மக்கள் நீதி மையத்துல இருந்தாரு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவருடைய காலகட்டத்துல வந்து யார் யாரெல்லாம் உலகநாயகன் Kamalhaasan உக்கு நெருக்கமா இருக்காங்களோ எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டாரு. அதே மாதிரி யார் யாரெல்லாம் நற்பணி இயக்கம், அதாவது ரசிகர் மன்றம் அப்படின்னே வச்சுக்கலாம் சாதாரண பாஷைக்கு நற்பணி இயக்கம், அதுல உள்ளவங்களெல்லாம் முக்கியமா யார் தீவிரமா இருக்காங்களோ அவங்களெல்லாம் கட் பண்ணி விட்டாரு. பல பேரை வெளியில வெளியில அனுப்பிச்சு விட்டாரு. அப்படி வெளியில போனவர்ல ஒருத்தர் தான் சுகா. அந்த சுகா மீண்டும் இப்ப வந்து உலகநாயகன் Kamalhaasan ஐ நேத்திக்கு சந்திச்சிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஒரு புகைப்படம் வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் பழைய ஆட்கள் எல்லாத்தையுமே உலகநாயகன் திருப்பி கூட்டு வரணும். ஏன்னா மகேந்திரன் இருந்தப்ப எந்த தகவலுமே சொல்லாம நடுவுல ஒரு முட்டுக்கட்டையா இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டாரு. அதுல பல பேர் வந்து ஆஹ் ஈவன் கமீலா நாசர் உட்பட, கமீலா நாசர்லாம் வெளியில போற ஆளா, அவங்கெல்லாம் நற்பணி இயக்க காலமா தொண்ணூறுகள்ல இருந்தே இருக்காங்க. பல பேச்சு போட்டி, கற்ற போட்டி, Kamalhaasan பிறந்தநாள் விழா, பத்மஸ்ரீ Kamalhaasan பிறந்தநாள் விழா, கற்ற போட்டி, பேச்சு போட்டி எல்லாம் அவங்க தான் எல்லாரையும் பேசுறதை கேட்டு சூஸ் பண்ணி பிரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. தலைவர் வந்து பிரைஸ் கொடுப்பாரு. அப்படி இருந்தவங்க எல்லாம் வெளியில போயிருக்காங்கன்னா நடுவுல ஆட்கள் வேலை பார்த்ததுதான் காரணம். சோ அவங்களெல்லாம் திருப்பி அவர் கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். பாலா திறமையான இயக்குனர். நடுவுல சில காலகட்டங்களாக அவர் படங்கள் சரியா போல, அவர் நிறைய படங்கள் பண்ணல. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் இருந்தார். இப்ப வணங்கான் அப்படிங்கிற திரைப்படத்தை சூர்யா வச்சு ஆரம்பிச்சாரு. சில கருத்து வேறுபாடுகளால சூர்யா வெளியில போயிட்டாரு. அதே படத்துல வந்து அருண் vijay நடிச்சாரு. அந்த படத்தை சுரேஷ் காமாட்சி தயாரிப்பாளராக வந்தாரு. ஏற்கனவே சூர்யாவுடைய டூ டி தயாரிக்கிறதா இருந்தது, அது கைமாறி சுரேஷ் காமாட்சிட்ட வந்தது. ஸோ சுரேஷ் காமாட்சி அந்த படத்தை பார்த்துட்டாரு. அந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொன்னது என்னன்னா, just watched Vanangaan and I am speechless. It's a tremendous comeback by இயக்குனர் Bala. Thanks and love you Bala Anna. His craftsmanship peaks in many places. Arun Vijay delivers an unparalleled performance. The entire crew has just created an unbelievable magic. Heartful thanks to the team for gifting a remarkable film. So ஒரு அன்பிலீவபிள் மேஜிக்கை பண்ணிட்டாங்க. பாலாவுடைய கம்பேக்கு, அருண் vijay பிரமாதமா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி வணங்கானுக்கான முதல் விமர்சனத்தை அந்த படத்துடைய தயாரிப்பாளர் அருண் சுரேஷ் காமாட்சி ரொம்ப ஹாப்பியா சொல்றாரு. ஏற்கனவே மாநாடு வெற்றி படத்தை கொடுத்தாரு. சிம்பு வச்சு படம் எடுக்கிறது பெரிய சிக்கல், அவர் வந்து ஷூட்டிங் ஒழுங்கா வரமாட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட குளறுபடிகள் இருந்த காலகட்டத்துல இல்ல சிம்பு வச்சு நான் படம் எடுக்கிறேன்னு எடுத்து அதை மிகப்பெரிய வெற்றி படமாக்குனாரு. சிம்புவும் அவர் சொன்ன டயத்துக்கு கரெக்டா வந்து நடிச்சு கொடுத்தாரு. ஆஹ் சோ அதுதான் அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றிகரமா அமைவதற்கு காரணமா இருந்தது. சோ மாநாடுக்கு அப்புறமாக சுரேஷ் காமாட்சி வணங்கான் படத்தை வெளியிட போறாரு. அந்த படம் வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துகள்.